ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்றைக்கி ஒரு 13 சென்ட் வீட்டு மனை தாங்க பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இருளப்பபுரம், அதாவது பார்த்தீங்கன்னா பீச் ரோடு அருகாமையில் இருக்கிற இருளப்பபுரம், நாகர்கோவில் பீச் ரோடு அருகாமையில் இருக்கிற இருளப்பபுரம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் தான் நமக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ், அதாவது ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 50 அடி ஃப்ரண்டேஜோட 100 அடிக்கு மேலே உள்ள நீளம், அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரண்டேஜ் 50 அடி, அதோட லெங்க்த்து பார்த்திங்கன்னா நமக்கு 100 அடிக்கு மேலே இருக்குது. நமக்கு ஒரு 30 அடி தார் சாலை வசதியோட சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் ஒரு 13 சென்ட் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி இதை வந்து ஒரு வாடகைக்கு விட்டுருக்காங்க. அதாவது இந்த ஸ்கிராப், அதாவது இந்த பழைய வாகனங்களை உடச்சி அந்த ரீசேல் பண்ணுற அந்த மாதிரி உள்ள ஒரு ஒர்க் ஷாப் இதுக்குள்ளே இருக்குது. அது பிரச்சனை கிடையாது. நமக்கு அது சேல் ஆகிடுச்சு, நம்ம அட்வான்ஸ் போட்டாச்சுன்னா இதெல்லாம் மாற்றி கொடுத்துருவாங்க, ஏற்கனவே பேசியிருக்காங்க. இதுக்குள்ளால பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 7 தென்னை மரம் நிற்கிது. 7 தென்னை மரம் வந்து நல்லா காய்க்கிற மாதிரி உள்ள நல்லா சூப்பராட்டு ஒரு 7 தென்னை மரம் நிற்கிது. தொட்டு அடுத்து வீடுகள் இருக்குது, பின்னாடி வீடுகள், பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டுகள், இது எல்லாமே நிறைந்த பகுதி இந்த ஏரியா. இருளப்பபுரம் ஏரியான்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து நாகர்கோவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட், அதாவது செட்டிக்குளத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் தான் இருக்கும். இருளப்பபுரம் ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மேக்ஸிமம் ஒரு அரை முக்கால் கிலோமீட்டர் இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு சூப்பரான வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு ஏரியாங்க. நமக்கு ஒரு சைடில் ஒரு பாதை போட்டு 2-3 மனையை வேணாலும் பிரிக்கலாம், பிரித்து நம்ம வேணாலும் கொடுக்கலாம் வடக்க பார்த்து. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி சேல் கொண்டு வந்திருக்கோம். குறைஞ்ச பட்ஜெட்டில், டவுனுக்குள்ளெல்லாம் நமக்கு இந்த பட்ஜெட்டில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மாநகராட்சிக்கு உட்பட்ட ஏரியா அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த ஏரியா நல்ல வேல்யூஷன் கூடுதலாக உள்ள ஏரியா தான். பாருங்கள், நமக்கு இந்த இடம் உங்களுக்கு வேணும், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்காவது வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அந்த இடத்த நம்ம போய் பார்க்கலாம். ஒரு சென்டிற்கு அவங்க கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 9.5 லட்சம் தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 9.5 லட்சம் கேட்குறாங்க. இதுலேருந்து கொஞ்சம் மெயின் ரோடு போனீங்கன்னாக்கி 15-17 லட்ச ரூபா அப்படி அந்த மாதிரி இருக்குது. இதுலேருந்து நம்ம வேணாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பேசலாம். ஏன்னா 13 சென்ட் இருக்கனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பேசலாம். கீழே தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள், நானே உங்களுக்கு கொண்டு காமிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் பார்க்க முடியும். Thank you friends.